ஒரு விருது பெற்ற வனாந்தரத்தில் யானை மன்னன் எப்போதும் அனைவரின் மரியாதையும் அன்பும் பெற்றிருந்தான். அவனது குணங்கள் காரணமாக யானையை எல்லாரும் மதித்தனர். ஆனால் அவன் உண்மையான நண்பர்களை எப்போதும் தேடிக்கொண்டே இருந்தான். ஒரு நாள் ஒரு நரி தனது அழகான சிறிய முகத்துடன் யானைக்கு அருகே வந்தது. நண்பா, நீ எப்போதும் சோகமாக இருப்பதை நான் கவனித்தேன். என்னால் உனக்கு உதவ முடியுமா என்று நரி கேட்டது. யானை ஒருவேளை நரியின் நம்மை பரிசீலித்த பின், நான் உண்மையான நண்பர்களை தேடிக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய பெருமை காரணமாக உண்மையான நண்பர்களை பெறுவது கடினம் என்றான். நரி சிரித்துவிட்டு, உனக்கு என்ன உண்மையான நண்பர்கள் வேண்டுமோ அதற்கான பதில் உன்னிடமே இருக்கிறது. நண்பர்கள் என்பது பகிர்ந்து கொள்ளும் மகிழ்ச்சியும் அன்பும் தான் என்றது. அந்த நாள் முதல் யானை தன்னுடைய பெரிய இதயத்துடன் நரியுடன் நண்பராகி வேடிக்கைகளிலும் பேசுகையிலும் நேரம் செலவிடத் தொடங்கினான். அவளது சின்ன சின்ன சரளமான செயல்கள் யானையின் இதயத்தில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தின. நரியின் எளிமையான நட்பால் யானை உண்மையான மகிழ்ச்சியை கண்டுபிடித்தான். யானையின் தனிமையை நரியின் நகைச்சுவை மற்றும் அன்பான நட்பு மாற்றி அவனை முழுமையாக மாற்றியது. இதன் மூலம் யானை உண்மையான நண்பர் என்றால் என்ன என்பதை புரிந்து கொண்டான்.